வருதான்னு பார்க்கட்டா?
ம்.
ம்,
அத்தான் என்னன்னு தெரியல, இன்னைக்கு லைவ் பயங்கரமாக கட் ஆகுது. கரண்ட் ஆஃப் ஆனால் ஒய்ஃபை ஆஃப் ஆயிருமா அத்தான்? ஆஃப் ஆயிடுச்சு, பவர் கட்டா, அதனால ஆஃப் ஆயிடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னன்னு தெரியல, இன்னைக்கு 3 டைம் கரண்ட் பார்த்தீங்கன்னா கட் ஆகிப்போச்சு. என்னாச்சு, 3 தடவை கட் ஆயிடுச்சு. ஹாய் ஹலோ வினோத், மன்னார்குடி வினோத்.
நான் தான் போயிட்டேன்.
கட்டி நாட்டுக்கட்டை. டேய் போங்கடா டேய், உங்களுக்கு வேறு வேலை மயிரே இல்லையாடா? ஆமாம், இப்போ ஓகேவாத்தா?
அங்கே பாருமா.
வாட்டர் பாட்டில் வாட்டர் பாட்டில் வேற லெவலா?
599ஆமா.
இப்படி சொல்லி சொல்லி இப்போ ஓகே.
ஆ, வேற
வேறெல்லாம் ஒன்றும் வேண்டாம். யாரோ சூனியம் வச்சுட்டாங்க போல, நம்ம லைவ் வேற கட் ஆகிட்டே இருக்கும் இன்னைக்கு.
ஆன் பண்ணு, ஆன் பண்ணு. ஒய்ஃபை கரண்ட் வந்துச்சு.
வேணாம் வேணாம், போய் ஆஃப் பண்ணிட்டோம் ஃபேனெல்லாம். வேற நான் தான் உள்ள வந்தேன். அப்படியாத்தான்? என்னன்னு தெரியலையே, ஏன் இப்படி பண்ணுதுன்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
ஆ, இப்படியாம்மா?
Hi Sasi, how are you டா செல்லம்? ஃபைன்டா செல்லக்குட்டி, சூப்பர். ஹாய் மேடம், ஹாய்ப்பா.
அட அட.
எனக்கு 6 மணி லைவ் மட்டும்தான் நோட்டிஃபிகேஷன் வரும். என்னவா இருக்கும்? ஒரு வேளை அப்படியா இருக்குமோ? ஒரு வேளை இப்படியா இருக்குமோ? இல்லை ரெண்டும் சேர்ந்த மாதிரி இருக்குமோ?
வேண்டாங்குது.
தெரியல. சரி ஓகே ஆண்டி, சாப்பிடலாம் மேடம்.
சாப்பிடுமா. நான் இடிச்சு
வைக்கல. என்ன இடிச்சுனுங்கிறீங்களா ஃபஸ்ட்டு? எப்படி அன்னைக்கு எப்படி இடிச்சாங்க? இடிச்சதே நல்லா இல்லை. ஏன்னா சாப்பிட்ற மாதிரி இருக்குது. இடிச்சுனுங்கிறீங்களா ஃபஸ்ட்டு? நஜ்ஜி பிஜ்ஜியா? ஏன்னா
நான் அடிக்கிட்டே அடிக்கிறேம்மா.
எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். செம்மையாக இருக்குது. ஸ்டாப் மீன்ஸ் என்ன சசி? தெரியவில்லை, தெரியவில்லை.
இதுதான் எனக்கு இஷ்டம் வந்துச்சு.
ஃப்ரெண்ட்ஸ் ஐயா செம்ம அழகாக இருக்க. வேறு வேலை இருந்தால் கொடு.
உங்கள் மிளகா பொடி போடு. அது தண்ணி தான் வந்துச்சு அதில். அதான் நிறைய போட்டேன் மிளகா பொடி.
லிப் சூப்பர், thank you. எல்லாம் லாங் வீடியோஸை போய் பாருங்கள். நானும் ஊருக்கு போயிட்டு வைஃபை தான் போடணும். ஓகே அத்தா, நீங்கள் இன்னும் நம்ம வீட்டுக்கு போடலைங்களா? இப்போ தான் போடணுமா? சரிங்க அத்தா. லிப் செம்மையாக இருக்குது அக்கா. அம்மா சாப்பிட்டீங்களா? சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, நீங்கள் சாப்பாட்டை தள்ளி விட்டுறீங்க, தப்பு. ஆமாடா, இவனுக்கெல்லாம் அறக்குறையா பண்ணினா அறவே காடாடா முட்டாளே. ஆ
இங்கப்பா.
அறவே காடா வந்து கமெண்ட்ஸ் போடுறியே, போடா. உங்கள் ஹஸ்பண்ட் செம்ம லக்கியா. எதுக்கு? மக்கு மாமா. ஹாய் டே, ஹாய் டேமா, ஹாய் அடம், ஹாய் டே. வணக்கம் மேடம்.
சரி சரி.
கால் பண்ணியாச்சு. என்ன காலங்காத்தால டென்ஷனில் இருக்கீங்க?
கை ஒரு நிமிஷம் எடு.
நோ.
நிமிஷம்.
ஆமாம், அப்புறம் கால் பண்ணி ஒய்ஃபை டீட்டெயில்ஸ் சொல்லு. ஓகே அத்தான், ஓகே. உங்களுக்கு என்னோட நேம் சக்தி அக்கா. சரவணன் கமெண்ட் பண்ண மாட்டாங்க. You will you upset one challenge ma'am. நீ தலை கோதும் போது வரும் காற்று புயலால் மையம் கொண்டது இதயத்தில். ஹாய், how are you அக்கா? ஃபைன்பா செல்லக்குட்டி, ஃபைன்பா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கன்னு தெரிஞ்சு கொள்ளலாமா? எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க காலையில் டிஃபன்?
ஓகேவாம்மா? இது நல்லா.
மிளகா பொடியே போடுறியே சமிதா.
சொல்லிட்டு.
Dosa. உளுத்தங்களி சாப்பிட்டியா? ஹெல்த்தி. ஆ, இன்னைக்கு லிப்ஸ்டிக் போடல. உதட்டில் இருக்கும், நீங்கள் உதட்டில் பூசியிருக்கீங்க சாயம். நீங்கள் உங்கள் சிரிப்பை பார்க்காம இதயத்தில் ஆகும் காயம். அப்படியா? சரி. ஹாய். அத்தி போய். கோகிலா ஹாய்மா. போடல தான், நிஜமா நிஜமா போடல. பாருங்க, நீங்கள் சாப்பிட்றீங்க கடிச்சு, உங்கள் சிரிப்பே பார்க்கலன்னா மனசு போகுது துடிச்சு. சூப்பர் சூப்பர் சூப்பர்ப்பா. ஹாய் அனுமா, வாங்க சாப்பிடும் ரீசன் அக்கா சாப்பிட்டீங்க. இன்னும் ஒரு குறையும் வராது. அனுஷ், நீங்கள் பியூட்டிஃபுல்லாக இருக்கீங்க. உங்களுக்கு மலையாளம் தெரியுமா? உங்களுக்கு மலையாளம் தெரியுமா? தெரியாது. பேச கூட என்ஜாய். ஏ போடா. என்னக்கா சொல்லக்கா, சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சுப்பா சூரிய பிரியன். சாப்பிட்டீங்களாம்மா? சாப்பிட்டேன். சாப்பிட்டேன்ப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
லோடு திங் மாங்காய் திங்க. எவன்டாவா? அக்கா நேற்று என்ன ஆச்சு சண்டை போட்டிருந்தீங்க? ஒன்றால அனுஸ் கையை ரெண்டும் உடை புனுஸ். ஹாய்மா, ஹாய். தண்ணி காணவே. உங்கள்கிட்ட பேசிட்டு தான் சாப்பிடணும்.
ம்.
ஆ ஹாய்ப்பா, ஹாய். சஞ்சி சஞ்சு ஹாய்மா.
ம்.
Anu, I miss you. ம், ரொம்ப miss you, miss you, miss you, super miss you. சரி சார். ஆத்தி போய் ஆத்தி பேயா?
இங்க பாரு.
Hi darling, how are you? Fine பா, செம்மையா இருக்க. எவடாவா? பிரகாஷே, நான் பெத்த மகனே, தங்க மயிலோ, புஜ்ஜுக்குட்டியோ, எங்கடா போன இவ்வளோ நாள்? ஹாய்ப்பா.
ம். நான் போல.
ஹாய் அக்கா, ஹாய்ப்பா.
ம். இங்கெல்லாம் அங்கே நம்ம நேற்று ஐஸ்கிரீம் வாங்கினோம்.
ஐஸ்கிரீம்.
வாங்கின இடத்துல.
ஐஸ்கிரீமாக நமக்கு 50 ரூபாயா? 30 ரூபாயா?
ம், சரி.
அனுஸ் my க்ரஷ்ஷா? ஓகே, ஃபோன் போட்டுருவோமா மதுரைக்கு? ஏற்கனவே பஞ்சாயத்து பண்ண முடியாமல் இருக்கீங்க. போட்டுருவோம், விடுங்க ஃபோன். இந்த சேலரி எவ்வளோ வருது? 50 லட்சம்.
இது.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் 1:30 மணி லைவ் வரேன். இப்போ எனக்கு தூக்கம் தூக்கமாக வருது. Okay, bye.